ஓம் ஸ்ரீமன் வெங்கடநாதனை கவிகளின் நாயகனை வேதாந்த தத்துவங்கள் ஆசானை மனம் திருத்தி வேண்டுகின்றே. மந்தார மலை விரும்பும் வைகுண்ட வாசனே, மறைகளின் கடல் கடைந்து அமுதத்தை கொண்டவனே, நாகங்களின் நாதனே தாழ் போற்றி. மறைகள் அனைத்திலும் உறைபவனே, பகையை முடிப்பதில் வல்லவனே, தடைகள் இன்றி ஸ்ரீநாரணன் உலவத்தாங்கிடும் தோழனே. திரும்பி வைகுண்டம் வந்தவுடன் விரும்பி மனைவியர் அணைப்பாரே. அணைக்கும் போதிலே ரோமங்கள் திளைக்கும் முள் போல் நீண்டிடுமே. தேகம் எங்கனும் சூழ்ந்திடும் நாகம் முள்குத்த எழுந்திடும் வேகப் படமெடுத்து ஆடுமே. நாகம் படமெடுக்கும் போதிலே நாகரத்தினங்கள் ஒளிருமே. ஒளிரும் அலைகளும் மேனியில் மிளிரும் சிந்தையை கவருமே. கருடதேவனே வணங்குகின்றேன், அருளை வேண்டியே வணங்குகின்றேன். அழகு சிறகுகள் உள்ளவனே, உணவு பாம்பெனக் கொண்டவனே, தேவரமிர்தத்தை எடுத்தவனே, தேவேந்திரனுடன் போர் செய்தவனே. இந்திரன் வீசிய ஆயுதத்தால் வந்தரணமெல்லாம் ஆபரணமாய் ஏற்றும் போரிலே ஜெயித்தவனே, ஏற்றம் தனையருளும் கருடனே. போற்றும் நாரணன் கொடியிலே வீற்று பெருமையை கொண்டவனே, காற்று வகை ஐந்து வடிவினனே, போற்றி பணிகிறேன் மீண்டுமே, போற்றி பணிகிறேன் மீண்டுமே. ஜய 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 கருடனே, ஜய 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 கருடனே.
தொடர்ந்து பூஜைகள் ஏற்பவனே, தொடர்ந்து சிறகுகள் அசைப்பவனே, அசையும் சிறகுகள் அதனாலே அலைகள் கடலிலே பொங்குமே. பொங்கி அலை எழுப்பும் ஒளியினிலே எங்கும் யானைகள் அதிருமே. சினந்து யானைகள் தாக்கவே இணைந்து வருகின்ற போதிலே தேவநகங்களே ஆயுதமாய் தேவனீ எடுத்து அடக்கிடுவாய். நெளிந்த பாம்பு போல் புருவங்களே வளைந்த மூக்குமே பயம் தருமே. இந்திரன் போரெடுக்கும் ஆயுதமே உந்தன் கோரைப்பல் ஆகிடுமே. உமக்கு சேவைகள் செய்யும் பேரை எனக்கு அருள்வாயே பகவானே. அடிமை நான் உனக்கு ஸ்ரீகருடா, அருமை ஞானங்கள் அருளிடவா. கருடதேவனே வணங்குகின்றேன், அருளை வேண்டியே வணங்குகின்றேன். திருமாலுடனே வைகுண்டத்தை இருப்பிடமெனவே கொண்டவனே, கருட மந்திரம் சொல்வார்க்கு அருமை பலன்களை தருபவனே. கோபத்தில் வால்கில்ய மகரிஷியின் சாபத்தை பெற்றான் இந்திரனுமே. யாகம் செய்தாரே மகரிஷியும் யாகத்தில் நீயும் அவதரித்தாய். பெரிய நாகங்கள் காலனும் நீ அரிய தத்துவங்கள் எமக்கருள்வாய். சக்தி மிகும் அந்த விஷ்ணுவிற்கு பக்தி பசுவை நான் அளித்து பேரானந்தத்தின் பால் சுரக்க வீராணியும் அருளிடுவாய். அற்ப ஆசைகள் என்கின்ற பற்று அதை அறுத்து விடுவாயே. பக்தியும் ஞானமும் தருவாயே, முக்தி அது கொடுக்கும் அறிவேனே. வெங்கடேசன் என்னும் தேசிகரே பாங்குடன் அருளிய துதி இதுவாம். கருட தண்டகம் இதை படிக்க காரியம் யாவையும் ஜெயமாகும். பகைகள் யாவையும் விலகிடுமே, குறைகள் யாவையும் தீர்ந்திடுமே. நாராயணன் மனம் மகிழ்வாரே, நலங்கள் யாவையும் தருவாரே.
மங்களம் மங்களம் மங்களம். நந்தகோபகுமாரருக்கு நவநீத சோரருக்கு, நந்தகோபகுமாரருக்கு நவநீத சோரருக்கு, சுந்தர அவதாரருக்கு துவாரகா புரிவாசருக்கு நந்த கோபகுமாரருக்கு நவநீத சோரருக்கு சுந்தர அவதாரருக்கு துவாரகா புரிவாசருக்கு சந்ததம் மங்களம் மங்களம் ஸ்ரீகிருஷ்ணருக்கு இசைந்ததே மங்களம் மங்களம் மங்களம்.